என் தங்கப்பிள்ளையே, இன்றைய நாள் உனக்கான நாள். என் பிள்ளையின் வாழ்க்கையில் என் குழந்தையை தலை குனிய வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களின் ஆட்டத்தை ஒடுக்குவதற்கு அம்மா புறப்பட்டிருக்கின்ற நாள். என் தங்கமே, உண்மையாகவே யாருக்கு ராஜயோக ஜாதகம் இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை சர்வ நிச்சயமாக கேட்டுவிட முடியும். உன்னால் இதை கேட்க முடிகிறது என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அற்புதத்தை நீ காணப்போகிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எதுவெல்லாம் உன் வாழ்க்கையை உனக்கு சோதனைக்கு ஆளாக்கியதோ, நீ எங்கே தலை குனிந்து நிற்க வேண்டும், மற்றவர்கள் முன்னிலையில் மேலே வந்துவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ அந்த இடத்தில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, என் பிள்ளையின் வாழ்க்கையில் என் குழந்தை எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்று நடக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த வராகியை அவ்வளவு எளிதாக நினைத்து விட்டார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம், எந்த விஷயமும் நடக்காது என்று நினைத்து விட்டார்கள். தெய்வம் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை அவர்கள் அறியாமல் இருந்து விட்டார்கள். என் தங்கமே, இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அற்புதத்தை எல்லாம் நீ காணும் பொழுது நிச்சயமாக இந்த அம்மா இருக்கின்றாளா இல்லையா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்திருந்தாலும் அது உன்னை விட்டு சென்றுவிடும். என் குழந்தை மனமுழுக்க தேக்கி வைத்திருந்த எத்தனையோ ஆசைகள் எல்லாம் நிறைவேறாமல் போனதோடு மட்டுமல்லாமல் எதிரிகள் செய்த சூழ்ச்சிகளும் துரோகிகள் செய்த அத்தனை வேலைகளும் உனக்கு அதனை தடுத்து நிறுத்தியது உண்மைதான். என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து வாழ நினைக்கும் பொழுது இதுபோன்று உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் ஏளனம் செய்ய நினைத்து அவர்கள் எத்தனையோ திட்டங்களை தீட்டினார்கள் அல்லவா? என் தங்கமே, இவர்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நடந்து விட்டது என்பது உண்மை. அதற்கு உன்னுடைய எண்ணங்களும் காரணமாக மாறிவிட்டது. மனிதர்கள் கெட்டவர்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்வது எத்தனை பெரிய தவறு தெரியுமா? அந்த தவறினை செய்துவிட்டு இப்பொழுது வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் விடை தெரியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு வேதனைகள் சோதனைகள் எல்லாம் வரும்பொழுதெல்லாம் நீ கண்ணீர் சிந்துகின்ற நிலைமை உன் வாழ்க்கையில் உனக்கு வந்து விடுகின்றது. எதையுமே தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை இப்பொழுது உனக்கு இல்லை. ஏனென்றால் என் பிள்ளையினுடைய மனநிலையை சுற்றி நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காததனால் உனக்கே உன்னுடைய மனநிலை எதையும் சரியாக ஒத்துக்கொள்வதில்லை.
என் தங்கமே, இன்று அவர்களுக்கு சரியான பாடம் ஒன்றினை நாம் புகட்ட வேண்டும். என் தங்கமே, நான் செய்ய போகின்ற செயல் இனி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் இன்னொருவருக்கு தீங்கு செய்ய நினைக்க கூடாது. அந்த அளவிற்கு ஒரு செயலை நான் செய்து கொடுக்க இன்று புறப்படுகின்றேன். இன்று இந்த மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை அல்லவா? வைகாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் நான் செய்ய போகின்ற இந்த செயலானது சர்வ நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்தும். தெய்வம் இருக்கின்றது என்பதனை மட்டும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. இந்த வராகி இருக்கின்ற குடும்பத்திற்கு நாம் எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது என்பதனையும் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். என் தங்கமே, எத்தனையோ முறை நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பல எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றேன். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்கள் இதை செய்ய நினைக்கின்றார்கள், இவர்கள் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளை செய்ய நினைக்கின்றார்கள் என்று பல முறை உனக்கு பல விஷயங்களை நான் எடுத்து கூறியிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நீ உணரும் பொழுது கூட அதிலிருந்து தப்பிக்க முடியாமல் தவித்து நின்றது உன்னுடைய தவறல்லவா? சரி என் பிள்ளை, நீ அறியாமல் தெரியாமல் செய்து விட்டாய். ஒரு தாயாக நான் உன்னை மன்னித்து விடுகின்றேன். ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய பலகீனத்தை பயன்படுத்தி உன்னுடைய ஏமாளித்தனத்தை அவர்களுக்கு சாதகமாக்கி கொண்டார்கள் அல்லவா? ஒருவருக்கு நீ உதவி செய்கிறாய் என்பதற்காக உன்னை அவர்கள் மிகவும் அதிகமாக அவர்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்படி அவர்கள் வாழ்க்கையில் உன்னை பயன்படுத்தி கொண்டதை கூட உணராமல் என் பிள்ளை நீயும் அவர்கள் உதவிகளை கேட்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்களை பற்றி எல்லாம் இனிமேல் கவலைப்படாதே. இனிமேலாவது என் குழந்தை எல்லா விஷயங்களிலும் சற்று கவனத்தோடு இரு. யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்று நீ சற்று முன்னெச்சரிக்கையோடு இரு. அம்மா, இனிமேல் எல்லாவற்றையுமே சரியாக உன் வாழ்க்கையில் செய்து விடுகின்றேன். இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையிலிருந்து இந்த தீய சக்திகளை எல்லாம் அகற்றி விடுகின்றேன். இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நான் ஒதுக்கி வைக்கின்றேன். என் தங்கமே, நான் இதை செய்துவிட்ட பிறகாவது நீ மனதிற்குள் மிக பெரிய நிம்மதியை அடைந்து விடுவாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம்.
என் தங்கமே, துரோகங்களை செய்தவர்களுக்கு மனசாட்சி என்ற ஒன்று இல்லை அல்லவா? உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் வேதனைப்படுத்த நினைத்தவர்களுக்கு மனதில் ஈரம் என்ற ஒன்று இல்லை அல்லவா? உன்னிடத்திலிருந்து பெற்ற பலன்களை எல்லாம் அந்த நேரத்தில் சற்று நினைத்திருந்தாலே உனக்கு இது போன்ற செயல்களை செய்வதற்கு அவர்களுக்கு மனது வந்திருக்காது. ஆனால் அதை நினைப்பதற்கு கூட அவர்களுக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் நன்றி கெட்ட மனிதர்கள் நிறைந்த உலகம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ நினைப்பதை மட்டும் எப்படி இங்கே சாதித்து விட முடியும்? என் தங்கமே, நீ நினைக்கலாம் எல்லோரும் நம்மை போல இருப்பார்கள், எல்லோருமே நல்லவர்களாக இருப்பார்கள், எல்லோருமே நம்மை போலத்தான் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்று என் குழந்தை நீ நினைத்து விட்டாய். ஆனால் உண்மையான நிலை என்னவென்று உனக்கு அப்பொழுது புரிந்திருக்கவில்லை அல்லவா? ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயமும் உனக்கு தெரிய வருகின்றது. இதற்கு மேல் நாம் கடந்து வந்த இந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி நம்மால் மீண்டும் திரும்பச் சென்று சரி செய்ய முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இனிமேல் அவர்களுக்கு மன்னிப்பினையும் வழங்க வேண்டாம். எந்த விஷயங்களிலும் இருந்து நீ மீண்டு வரவும் வேண்டாம். என் தங்கமே, அவர்கள் செய்த பாவங்கள் எத்தனை பெரியது என்று நான் அவர்களுக்கு உணர்த்துகின்றேன். அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு. தனக்கு உதவி செய்தவர்களை நாம் நன்றி கெட்டதனமாக எந்த அளவிற்கு சோதனைக்கு ஆளாக்கி இருக்கிறோம் என்பதனை அவர்களுக்கு உணர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை நான் சரியாக செய்கின்றேன். என் தங்கமே, நீ இனிமேல் இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த பயமும் இல்லாமல், இந்த எதிரிகளை பற்றிய எந்த ஒரு தேவையில்லாத எண்ணங்களும் இல்லாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையை சரியான பாதையில் அழைத்து கொண்டு சென்று கொண்டே இரு. என்றுமே இந்த வராகி உன்னோடு இருக்கின்றேன். இந்த வராகியின் ஆட்டத்தை நீ கண்டதில்லை அல்லவா? இனிமேல் இந்த வராகியினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் எப்படி களை கட்டப் போகிறது என்பதனை நீ பார்க்கத்தானே போகின்றாய். அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ கண்டு இனி நிச்சயமாக இது போன்ற துரோகிகளை எல்லாம் எண்ணி ஒரு நாளும் மனம் வருந்த மாட்டாய். அவர்களுக்கு தரமான தண்டனையை நான் கொடுக்கின்றேன். இனி அவர்கள் உன் பக்கம் திரும்பி வந்துவிட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கே இனி மனது உறுத்தும். நாம் எத்தனை உதவிகளை பெற்றோம் என்று கூட நினைவில்லாமல் தானே இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு பொழுதும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு இவர்கள் தயங்கி விடுவார்கள்.
உன் அருகில் நிற்பதற்கே யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இனி இவர்களுக்கு வரும். அதனால் உன் வாழ்க்கையை விட்டு இவர்கள் இனிமேல் விலகி ஓடிவிடுவார்கள். என் தங்கமே, உன்னுடையது ராஜயோக ஜாதகம் என்பதனால்தான் இந்த நிலையிலாவது தப்பித்து கொண்டாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளை, இனி எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமே உனக்கானதாக மாறுகின்ற நேரம் வந்துவிட்டது. வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.